மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்.
ஏரார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பர தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி.
மெய்யிட்டொழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயலுகள.
பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முல பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய் கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில்.
ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயைக் குடல் விளக்கம் செய்த தாமோதரனை.
தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய புழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூஷாகும் செப்பேலோரெம்பாவாய்.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய் முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழியக்காலோச்சி.
உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
சிரஸ்தாஷ்டைஸ்வர்யானுகூல புத்தியார்த்தம் கதலீபலம் தாம்பூலம் சமர்ப்பயாமி. அம்சார்ப்பணம் மகாநைவேத்யம் பிரசா பிரசா சிரஸ்த கங்கேஷ யமுன சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலமிந்தம் குரு கங்காதீர்த்தம் யமுனாதீர்த்தம் சிந்து தீர்த்தம் பஞ்சநதி தீர்த்தமாம் சமர்ப்பயாமி. வாதேஷத்மஹ विष्णुपन्थी सदमः तन्नो वाणि प्रशोद्याधं शुक्लां व्रतं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नव्रतं त्यागे सर्वविघ्नविनोपशान्त्ये ओम मूर्त्ये आद्यप्रमाणदीपे वैवस्त्रे मन्वन्त्रे अस्तां कृतमे जम्बुत्तवे भरतपश्ये भरतखण्डे मेरे दक्षिणे पार्श्वे सहात्ते अस्मिन् वर्तमाने व्यवहारे शान्तमानां क्रोधिवर्षे मार्गळी माते शनिवारे Sridevi Bhumadevi Samedha Melmal Lakshmi Narayana Kubera Perumal கியாய பிரதான பத்தக்கோடியானந்த ஜென்மராஷ்பத்யானந்த சக குடுமானந்த சர்வ திராரத்த தீர்க்காய சுபமங்கலயோக அஷ்டைஸ்வர்யானுகூல அபித குஜலாம்பாள் சமேத உண்ணாமலை சமேத விஸ்வரூப அண்ணாமலையாய கமல சரஸ்வதி சமேத பிரம்மதேவராய அஷ்யாம் சமர்ப்பியாமி. ஓம் சுமுகாய நமஹோம், ஏகதந்தாய நமஹோம், லப்போத்தராய நமஹோம், தும்பிக்கவர்ஹாய நமஹோம், காமதேனுபாய நமஹோம், கற்புஷ்மாய நமஹோம், திருப்பாத கமலாய நமஹோம், அபயவர்த்தாய நமஹோம், உபயவர்த்தாய நமஹோம், சங்கு சக்கரபாண்யாய நமஹோம், லீலா வினோத்தாய நமஹோம், ஆதிலக்ஷ்மியாய நமஹோம், ஐஷலக்ஷ்மியாய நமஹோம், வீரலக்ஷ்மியாய நமஹோம், விஜயலக்ஷ்மியாய நமஹோம், சந்தானலக்ஷ்மியாய நமஹோம், கஜலக்ஷ்மியாய நமஹோம், பூமாதேவ்யாய நமஹோம், பூலோக இலாதேவ்யாய நமஹோம், மாதேஸ்வரியாய நமஹோம், மாலின்யாய நமஹோம், சூலின்யாய நமஹோம், கர்மாத்யாய நமஹோம், சொக்கநாயகி சமேத திருவத்சமூர்த்தியாய நமஹோம், ருத்ரபதீஸ்வராய நமஹோம், ஸ்ரீ வெங்கடாரமணாய நமஹோம், லோகதர்ணியாய நமஹோம், உருப்பிடியம்மன்யாய நமஹோம், பிடாரியம்மன்யாய நமஹோம், தர்மசாஸ்திராய நமஹோம், லோகதாரிண்யாய நமஹோம், புஷ்யதாரிண்யாய நமஹோம், கிருபேத்ராய நமஹோம், லோகசைஜ்ஞாய நமஹோம், ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத மேல்மல் லக்ஷ்மி நாராயண குபேர பெருமாள் பிரதான பத்தக்கோடியானந்த ஜென்மராஷ்பத்யானந்த சக குடுமானந்த சர்வ திராரத்த தீர்க்கா சுபமங்கல யோக அற்பகிரக மகாமண்டப அனிட்டிக்கால் மண்டப சபா மண்டப காயத்ரி மண்டப மடப்பள்ளி மண்டப யதாஸ்தான மண்டப புஷ்கர்ஞான மண்டப ராஜகோபுர சீக்கிரமேப அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக அனுகூல ஆசீர்வாத சிரஸ்தோ யஜமான தோஷ நிர்வாக தோஷ அலங்கார தோஷ சர்வ நவக்கிரக திருஷ்டி பரிகார பூஜ்யாத்த கோ புஷ்யாத்திர பரிபூர்ண குரோதி வருஷேத்த நாகாந்திர பரிபூர்ண மார்கழி மாதேத்திர நாகாந்திர சனிவார புஷ்யாத்த அஸ்தைஸ்வரி அனுகூல திக்ஷாம் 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 திருப்பாத புஜாம் திருவடி புஜாம் திருமங்கல புஜாம் கரிஷ்யே. கிருஷ்ணார்ப்பணம் கோவிந்தம் வாசுதேவம் குபேர சம்பத்யாயம் தூபம் தீபம் சமர்ப்பியாமி. அன்னபூரணே சதாபூரணே சங்கர பிரணா வல்லவே ஞான வைராக்கியம் தூபம் தீபம் சமர்ப்பியாமி. அச்சுதம் அனந்தம் கோவிந்த சைஹேத்திர பரிபூர்ணம் குபேர சம்பத்யாயம் கேசவ பிரியோத்தமம் மதோஸ்துதம் லோகசௌக்கியானந்தம் பரிபூர்ணம் கேசவ பிரியோத்தமம் ஜன்மாசமம் பிரதேசமம் சௌபாகியாசமம் தனாசமம் சௌபாகியானந்தம் பரிபூர்ணம் மகாபுஷ்யாத்திரம் திக்ஷேத்த நாகாந்திர பரிபூர்ணம் வாதே சத்மஹம் விஷ்ணுபந்தி சதமஹம் தன்னோ வாணி பிரசோத்யாதம் குபேராய விஷ்ணராய மகாராஜாய நமோ நமः. ஸ்ரீ ஸ்ரீனிவைசேத்த நாகாந்திர பரிபூர்ணா குபேர.
சம்பத்யாः மங்களஸ்தாந்தர பரிபூர்ணா குபேர சம்பத்யாः கேசவ பிரீதோத்தமே மங்களா மங்களாதாரே மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நமோ நாராயண நமஸ்துதே. மந்தரசதமாயும் மாதுர்காதுபதான்யம் நவதுர்காம் துபதான்யம் சாட்சாத் கன்யமாம் நமோ நமः. மகாலட்சுமி கடாட்ச பரிபூர்ணா தீர்க்காய சுபமங்கலயோக அஷ்டைஸ்வர்யனுகூல வித்யார்த்தம் குபேர சம்பத்யாஹ்யம் ராஜாதிராஜாய சாதுன்யே வைஷ்ணவர்ணாய நமः. தன்னோ விஷ்ணு பிரசோத்யாகம் குபேராய வைஷ்ணராய மகாராஜாய நமோ நமः. ஏழுகண்டவாடா வெங்கட்ரமணா ஸ்ரீனிவாச கோவிந்தா கோவிந்தா. அதோ பிரிபியேத நாகாந்திர பரிபூர்ணா குபேர சம்பத்யாக மங்களஸ்தாந்திர பரிபூர்ண திரிகுணஹாரம் திருநேற்றம் சத்ராயுதம் ஏகபில்பம் சிவார்ப்பணம். மகாலட்சுமி கடாட்சம் கேசவ பிரீதோத்தமம் அதோ பிரிபேஸ்தமம் லோகசௌக்கியானந்தம் திருப்பாத கமல பூஜ்யார்த்தம். ஓம் தக்ஷாம் தக்ஷாம் தக்ஷாந்திஹி.